ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூமி வந்து ககனை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே சந்திரா வந்து உடஞ்சு போயிடுறாரு. என்ன பூமி இப்படி பண்ணிட்டேன், நான் கூட அபூர்வா பேச்சை நம்பாம என் பொண்ணு பூமி தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் உன் மேலே தான் நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனால் இப்போ உன் வாயாலே நீ உண்மையை சொல்லிட்ட. இனிமேட்டு உனக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது. ககன் தான் உனக்கு வேணும்னா நீ இந்த வீட்டை விட்டு தாராளமாக வெளியில போகலாம். ஆனால் இந்த அப்பாவை நீ கொஞ்சம் நினச்சி பார்த்தனா நீ இந்த வீட்டிலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி வந்து சொல்றாங்க, நான் ககனை தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியில போறாங்க. அப்போ இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்து கிருஷ்ணா வந்து சாரதாக்கு ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சாரதா இங்க பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, பூமி வந்து எல்லாரும் முன்னாடியும் ககனை தான் விரும்புறேன் அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிட்டா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே சாரதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்றீங்க, உண்மையா தான் சொல்றீங்களா? அப்போ இவ்வளவு நாளா பூமி மனசுல ககன் தான் இருந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கிருஷ்ணா சொல்றாங்க, ஆமா சாரதா, நான் வந்து இவ்வளோ நாளா உன்கிட்ட இந்த உண்மையை சொல்லாம மறைச்சிட்டேன். ஆனா இப்போ இந்த உண்மை தானா எல்லாத்துக்குமே தெரிய வந்துடுச்சு. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த சந்திரா அபூர்வா பேச்சை கேட்டுட்டு பூமியை இந்த வீட்டை விட்டே அனுப்பிட்டாரு. பூமி இப்போ எங்க போனானே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாரதா வந்து சொல்றாங்க, என்ன சொல்றீங்க, பூமி அந்த வீட்டை விட்டு வெளியில போனா எங்க வீட்டுக்கு தானே வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதுக்கு கிருஷ்ணா சொல்றாங்க, இல்ல சாரதா, பூமி வந்து சொல்லிட்டே போயிட்டா, நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போனா கண்டிப்பா ககன் வீட்டுக்கு போவேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாரதா வந்து ரொம்ப பதட்டம் அடைகிறாங்க. அப்போ பூமி எங்க போயிருப்பா, நான் சீக்கிரமா ககன் கிட்ட இதை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ககனுக்கு கால் பண்ணி சொல்றாங்க. ககன், இங்க ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, பூமி இப்ப எப்படி இருக்கா தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதை கேட்ட ககன் வந்து சொல்றாங்க, அதான் சந்திரா வீட்டுல தானே இருக்கா, அங்க இருக்கும்போது அவளுக்கு என்ன குறை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாரதா சொல்றாங்க, அங்க நடந்த பிரச்சனையே வேற, பூமி வந்து உன்னைய தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககனுக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாவும் இருக்கு, ஒரு பக்கம் பூமி எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமும் இருக்கு. அப்ப சாரதா கிட்ட கேக்குறாங்க, என்னம்மா சொல்றீங்க, இந்த பிரச்சனை எப்ப நடந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாரதா சொல்றாங்க, இப்பதான்ப்பா உங்க அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாரு, பூமியை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களாம், அது மட்டும் இல்லாம பூமி உன்னைய விரும்புறதா எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து பூமியை தேடி கார் எடுத்துட்டு போறாங்க. பூமி எங்க இருக்க, இவ்வளோ நாளா உன் மனசுல என் மேல இருக்கிற காதலை மறைச்சிட்டு இவ்வளோ நாளா எதுக்காக அந்த சந்திரா வீட்டுல இருந்திருக்க, எனக்கு அதுதான் ஒண்ணுமே புரியல, பூமி எங்க இருந்தாலும் என் கண்ணில் பற்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து பூமியை தேடி போய்கிட்டு இருக்காங்க. பேசாம நம்ம பூமியோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனா பூமி வந்து அந்த காலை அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ககனும் பேசாம நம்ம அந்த ஃப்ரெண்டுக்கே கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அந்த ரிங் சவுண்டு போறது நம்ம ககனுக்கு நல்லாவே கேக்குது. என்னது இது, எங்கேயோ ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்குது, கட் பண்ற சவுண்டு கேட்குது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து அந்த ஃபோன் ரிங்கை கேட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்பதான் தெரியுது நம்ம பூமி கையில தான் அந்த ஃபோன் இருக்கு. அப்போ நம்ம ககன் வந்து எந்த சவுண்டும் கொடுக்காம மறுபடியும் கால் பண்ணி பாக்குறாங்க. அப்பதான் நம்ம ககனுக்கு கன்ஃபார்ம் ஆகுது, பூமியோட ஃப்ரெண்டா பேசுனது வேற யாரும் இல்லை, பூமி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாளா பூமி ஃப்ரெண்டு மாதிரி என்கிட்ட பேசுனது நீ தானா, இவ்வளோ விஷயத்தையும் பண்ணிட்டு எப்படி பூமி நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமி பின்னாடி நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பூமி கிட்ட போயிட்டு ககன் கூப்பிடுறாங்க, பூமி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது பூமி வந்து திரும்பி நின்று ககனை பார்த்து பயங்கரமா அழுகுறாங்க. இவ்வளோ நாளா எதுக்காக என்கிட்ட உன்னோட காதலை மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருந்த, அப்படி என்ன சந்திரா உனக்கு பண்ணிட்டான்? இவ்வளோ நாளா உன் மனசுல இருக்கிற காதலை தூக்கி போட்டுட்டு அந்த சந்திராக்கு அந்த இடத்த நீ கொடுத்துருக்கனா, அப்போ சந்திரா என்ன உன்னோட உண்மையான அப்பாவா, உன்னைய தத்தெடுக்கிற அப்பா தானே, அப்படி இருந்தா அவர் மேல உனக்கு என்ன அப்படி ஒரு மரியாதை அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை கேட்ட பூமி வந்து ககன் கிட்ட சொல்றாங்க, அதை பற்றி மட்டும் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்காங்க. அப்போ ககன் வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, இனிமேட்டு உன்னைய விடுறதா இல்ல பூமி, அதான் நீ எல்லாரும் முன்னாடியும் ககன் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தூக்கி போட்டு அந்த வீட்டை விட்டு எனக்காக நீ வெளியில வந்திருக்க, இதை நினைக்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இந்த உலகத்துல என்னை விட சந்தோஷமானவன் வேற யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமி கிட்ட சொல்றாங்க. பூமியும் ககன் கையை பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ ககன் வந்து சொல்றாங்க, வா பூமி நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிற மாதிரி பூமியை கூப்பிட, அப்போ பூமி சொல்றாங்க, இல்ல நான் வரமாட்டேன், என்னை இங்கே விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து சொல்றாங்க, என்ன பூமி விளையாடுறியா, நீ சந்திரா வீட்டை விட்டு வெளியில வந்துட்ட, இப்ப நீ எங்க போவ, நீ எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பூமி வந்து எதையுமே கேட்கற மாதிரி தெரியல. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ககன் வந்து பூமியை தூக்கிட்டு கார்ல போய் உட்கார வைக்கிறாங்க. அப்போ நம்ம ககன் வந்து பூமி இனிமேட்டு நம்ம கூட தான் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா காரை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம நட்சத்திரா வந்து பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. என்னம்மா நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே, இந்த பூமி ககனை தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டா, இந்த விஷயம் மட்டும் ககனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், ககன் உடனே பூமியை கல்யாணம் பண்ணிடுவானே அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்க. இந்த சைடு அவரோட சித்தி சொல்றாங்க, ஏ அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுடி, நீ எதுக்கும் பயந்துட்டு இருக்காத, பூமி என்ன சொல்லிட்டு போனா நல்லா கேட்டியா, அவ வந்து ககன் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ இந்த வீட்டை விட்டே போயிருக்கா, அதை நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வோட சித்தி வந்து நட்சத்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ககனும் பூமி கூட பேசிக்கிட்டே கார் டிரைவ் பண்ணிட்டே போய்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம பூமி நினப்பு ஃபுல்லாவுமே சந்திரா மேலதான் இருக்கும். அப்பா நம்ம இப்ப வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம், அப்பா என்ன பண்றாரோ ஏது பண்றாரோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ககன் வந்து ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கிட்ட வண்டியை ஸ்டாப் பண்ணி நான் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி இறங்கி ஐஸ்கிரீம் வாங்க போயிருப்பாரு. அப்போன்னு பார்த்து சந்திரா வந்து பூமிக்கு கால் பண்ணுவாங்க. என்னைய நீ ஏமாத்திட்ட பூமி, எனக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்ட, நீ இல்லாம அப்பா எப்படி இருப்பேன் பாரு, நான் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இதை கேட்டதுமே பூமினால தாங்கவே முடியாது, நம்ம எப்படியாவது அப்பாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி ஓடி போயிருவாங்க. நம்ம ககன் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து பூமி எங்கன்னு சொல்லிட்டு தேடுவாரு. அவர் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர கேப்ல பூமி வந்து எஸ்கேப் ஆயிருப்பாங்க. நம்ம ககனும் பூமி எங்க போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி தேடிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பூமியும் சந்திரா வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போயிட்டு பூமி வரதை பார்த்துட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆவாங்க. எதுக்கு நீ மறுபடியும் வந்த, என்னமோ வீராப்பா இந்த வீட்டை விட்டு போனல, அப்படியே போய் தொலைஞ்சிருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்ல, அப்ப நம்ம பூமி வந்து சந்திராவை பார்த்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்பா நீங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பூமி ரொம்ப எமோஷனலா பேசுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திராவால அவங்களோட எமோஷனலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
சந்திராவும் பூமி கிட்ட சொல்லி அழுவாங்க. பூமி என்னை விட்டு போயிடாத, என்னோட பொண்ணு தானே நீனு அப்படி இப்படின்னு சொல்ல, அப்போ நம்ம பூமி வந்து சந்திரா கிட்ட சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு இப்போ வேற வழி தெரியல, ஆனா கண்டிப்பா சொல்றேன், உங்களோட சம்மந்தம் இல்லாம நான் கண்டிப்பா ககனோட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம ககன் வந்து பூமி கண்டிப்பா சந்திராவை தேடி தான் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககனும் சந்திராவோட வீட்டுக்கு வராங்க. ககனை பார்த்துட்டு சந்திரா வந்து பயங்கரமா டென்ஷன் ஆவாங்க. நீ எதுக்காகடா இங்க வந்து அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, இப்பதான் பூமி எல்லா உண்மையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டால, பூமி மனசுல என்ன தவிர வேற யாரும் இல்லை, அதனால பூமியை என் கூட தான் நான் கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை கூட்டிட்டு போறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அப்ப சந்திரா சொல்லுவாங்க, வேணா பூமி போகாதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வா சொல்லுவாங்க, இங்க பாரு பூமி, உனக்கு அந்த ககன் தான் முக்கியம் நீ சொல்லிட்டல, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு போயிரு, நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து பயங்கரமா பூமியை திட்டுவாங்க. நம்ம ககனும் பூமி கிட்ட சொல்லுவாங்க, பூமி இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட பேக்கெல்லாம் எடுத்துட்டு ககன் வந்து பூமியை அப்படியே கையை பிடிச்சு கூட்டிட்டு போவாங்க. நம்ம சந்திராவும் பூமியை பிரிய முடியாம எமோஷ்னலா அழுதுகிட்டு இருப்பாரு. ஆனா இதுல என்ன ஒண்ணுன்னா, நம்ம ககன் வந்து அப்பா பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பாசத்தை பார்த்து பேசாம பூமியை நம்ம இங்கேயே விட்டுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமியை விட்டுட்டு தான் போவாரு. இதுக்கு அப்புறமா தான் நம்ம சந்திராவோட உண்மையான பொண்ணு பூமி தான் அப்படிங்கிற உண்மையெல்லாம் தெரிய வந்து கடைசியில செரிக்கு தான் பூமியை கல்யாணம் பண்ணி வைக்க போவாங்க. ஆனா நம்ம செரி வந்து பூமியோட மனசுல ககன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கழுத்துல தாலி கட்டாம பக்கத்துல இருக்கிற நட்சத்திராவோட கழுத்துல தாலி கட்டிடுவாரு. நம்ம பூமி ககன் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழ்வாங்க. அந்த எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.